பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன். I desire mercy, not sacrifice. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஒன்பது வசனம் பதிமூன்று. இரக்கத்திற்கும் மன்னிப்பிற்கும் நமக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக வாழ்ந்த நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவை நம் வாழ்வில் பின்பற்ற வேண்டும். தன்னுடைய பாசமிகு சீடர் பேதுரு நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவை மூன்று முறை மறுதலித்தார். அம்மா, அவரை எனக்கு தெரியாது, இல்லையப்பா, நீர் குறிப்பிடுபவரை எனக்கு தெரியாது என்று மூன்று முறை மறுதலித்தார். நம் கடவுள் இயேசு கிறிஸ்து கூட இருந்து அவரை பார்த்து, அவரோடு பயணித்து, அவர் படும் வேதனையை பார்த்து, அவரோடு இருந்தால் எனக்கு ஆபத்து என்று நினைத்து அவரை தெரியாது என்று புறக்கணித்தார். புறக்கணித்தவரையே நம் கடவுள் இயேசு கிறிஸ்து மன்னிக்கின்றார். அவரை மன்னித்து அவரை திருச்சபையின் முதல் பாப்பரசராக உயர்த்துகின்றார். நாம் நம்முடைய வாழ்வில் எவ்வாறு இருக்கின்றோம்? நமக்கு துரோகம் செய்தவர்களுக்கு நன்மை செய்கின்றோமா? அவ்வாறு நாம் செய்தால் நாம் உண்மையிலேயே புனிதர்களாக மாறிவிடுவோம். ஒருவரின் உயர்ந்த குணம் அவர் எவ்வாறு தமக்கு தீமை செய்தவர்கள் அவரிடம் ஒப்புவிக்கப்படும் பொழுது அவர் இரக்கத்துடன் செயல்படுவதன் மூலம் அவர் கடவுள் இயேசு கிறிஸ்துவிற்கு சொந்தமான மக்களாக மாறிவிடுகின்றார். உங்கள் வாழ்வில் நீங்கள் செய்யும் இரக்கமான செயல்களின் மூலம்தான் நீங்கள் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் சிநேகத்தை பெற முடியும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். உன் திருரத்தம் ஒரு துளி முதலாய் உனக்கென வைத்தாயோ, ஓய்விலா அன்பால் உன்னையே மறந்தாய் ஓங்கிய இருதயமே. இன்று எம்மோடு இருந்தருளீவாய் இனிய நல்லுணவாக. இவையெல்லாம் பாராவீனர்கள் நாங்கள் இருந்தும்மை பழித்தோமே. நன்மை மேல் நன்மை என்றுமே செய்வாய், நாங்களும் தீமை செய்தோம். நன்றி இல்லாமல் உந்தையை மறந்தோம், நாணிய போதனரோ. இயேசுவின் மதுர திரு இருதயமே, சிநேகத்தின் இருதயமே, தினமும் நீர் எங்கள் சிநேகமாயிருப்பீர் தேவ தயாநிதியே.